நடுக்கடலில் வந்து பார்த்தோன்னா அஜித் அவர்களினுடைய மகளின் பிறந்தநாள் கொண்டாட்டத்தை வந்து பார்த்தோன்னா இப்போ கொண்டாடி இருக்காங்க. அப்போ ரசிகர்களை பார்த்தவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்றது ரொம்பவே இப்போ சமூக வலைதளங்கள் பேசக்கூடிய ஒரு விஷயமாக மாறியிருக்கு. அஜித் நடிகர் விஜயகாந்த் இறப்பிற்கு வரல அப்படின்னு மிக பெரும் சர்ச்சை எழுந்து வருது. ஆனால் அஜித் ஃபோனில் தொடர்பு கொண்டு விஜயகாந்த் குடும்பத்திற்கு ஆறுதல் கூறியதாக சொல்லப்படுது. இப்போது அஜித் மகிழ் திருமேனி இயக்கத்தில் விடாமுயற்சி என்ற படத்தில் நடிச்சிருக்கிறார். படத்திற்கான படப்பிடிப்பு அசர்பைசானில் படுவேகமாக நடந்துட்டுருக்கு. இந்த நிலையில் தான் அஜித் குடும்பத்தோடு இருக்கக்கூடிய வீடியோ ஒன்று வைரலாகி வருது. அஜித் தற்போது துபாயில் தன் மகள் பிறந்த நாளை கொண்டாடி வராராம். ரொம்பவே பிரம்மாண்டமான போட் ஒன்றில் அஜித் தன் குடும்பத்தோட செல்ல அதை பார்த்த ரசிகர்கள் அந்த இடத்திலும் அஜித்தை பார்த்துவிட்டு தல தலன்னு கத்தியிருக்காங்க. உடனே அஜித்தும் கை அசைச்சு தன் அன்பை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இப்போ அந்த விஷயம் வந்து பார்த்தோன்னா ரொம்பவே வைரலாக சமூக வலைதளங்களில் பரவி வந்துட்டுருக்கு. ஏற்கனவே விஜயகாந்த் அவர்கள் வந்து பார்த்தோன்னா அஜித் அவர்கள் கொடுத்த பணத்தை வாங்கலை, எனக்கு வேணாம், உன்னுடைய பணம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொன்ன மாதிரி சமீபத்தில் ஒரு வீடியோ வெளியாகியிருக்கு. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தோன்னா அஜித் அவர்கள் நடிகர் சங்கத்திற்காக நடத்தப்பட்ட, அதுவும் மலேசியாவில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கல அப்படின்னு சொல்லி கோபமாக இருந்தாராம் விஜயகாந்த் அவர்கள். ஆனால் அவருக்கு உடல்நிலை சரியில்லை, உடம்புல காயம் ஏற்பட்டிருக்கு, முதுகில் அவருக்கு வந்து பார்த்தோன்னா காயம் ஏற்பட்டதுனால தான் வர முடியலை, வந்து கலந்து கொள்ள முடியலை அப்படின்னு அவரே நேரில் போய் சொல்லி அதற்கப்புறமாக என்னுடைய பங்கிற்கு நான் கொடுக்கக்கூடியதை வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம். அப்புறம்தான் கேப்டன் அவர்கள் கண் கலங்கி அவர் கொடுத்த பணத்தை வாங்கிக்கிட்டாரு அப்படின்னு சமீபத்தில் கூட வந்து பார்த்தோன்னா இந்த விஷயம் மறுபடியும் வந்து வைரலாச்சு. இப்போ விஜயகாந்த் அவர்களுடைய இறப்பிற்கு அவர் வரலையே அப்படின்ற மாதிரி எல்லோருமே கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அதற்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே விளக்கம் அளிக்கக்கூடிய வகையில் அஜித் அவர்கள் படப்பிடிப்பில் இருக்காரு, தன்னுடைய மகளினுடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் இருக்காரு அப்படின்னு பலருமே பேசி வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.